சமூக மீடியா சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய நாளிலும் மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே போர் நிறுத்தம் நீடிக்கும், கமாஸ் தாக்குதலுக்கு பிறகு ட்ரம்ப் உறுதி. ஏழு புத்தம் புதிய விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டன. இந்தியா பாகிஸ்தான் மோதலை மீண்டும் எழுப்பிய ட்ரம்ப். ரஷ்யாவிலிருந்து கட்டுப்படுத்த முடியாது அமெரிக்க தடைகள், ரோஸ்நெப்ட் துணை நிறுவனங்களுக்கு பாதிப்பு இல்லை ஜெர்மனி. ட்ரம்ப் தென்கொரியா பயணத்திற்கு முன்னர் வடகொரியாவின் அதிரடி ஏவுகணை சோதனை. இஸ்ரேல் மற்றும் கமாஸ் இடையேயான புதிய மோதல்கள் மீண்டும் தீவிரமடைந்துள்ளன. இருப்பினும் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் மற்றும் துணைத் தலைவர் ஜே டி வான்ஸ் அமெரிக்க மத்தியஸ்தம் செய்து காசா போர் நிறுத்தம் இன்னும் அமலில் உள்ளது என்றும் அதை எதுவும் பாதிக்கப் போவதில்லை என்றும் உறுதியளித்துள்ளனர். நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய ட்ரம்ப், காசா போர் நிறுத்தத்தை எதுவும் பாதிக்கப் போவதில்லை, கமாஸ் நேர்மையுடன் நடந்து கொள்ள வேண்டும், அவர்கள் நல்லவர்களாக இருந்தால் அமைதி நிலைக்கும், இல்லையெனில் அவர்கள் முடிவுக்கு வருவார்கள். கமாஸ் துப்பாக்கிச் சூட்டில் ஒரு இஸ்ரேலிய சிப்பாய் உயிரிழந்ததை சுட்டிக்காட்டி இஸ்ரேல் மேற்கொண்டு பதிலடி சரியானது என்றார். அவர்கள் ஒரு இஸ்ரேலிய சிப்பாயை கொன்றார்கள், எனவே இஸ்ரேல் பதிலடி கொடுக்க வேண்டும், அதுதான் தகுந்த செயல் என்று ட்ரம்ப் கூறினார். இது பற்றி அமெரிக்க துணைத் தலைவர் ஜே டி வான்ஸ் செய்தியாளர்களிடம் கூறுகையில், போர் நிறுத்தம் நீடிக்கின்றது, ஆனால் அதற்காக அங்கும் இங்கும் சிறிய மோதல்கள் இருக்காது என்று அர்த்தமில்லை என்றார். கமாஸ் அல்லது காசாவில் உள்ள வேறு குழுக்கள் இஸ்ரேல் சிப்பாய்களை தாக்கினர், இஸ்ரேல் பதிலடி கொடுப்பது இயல்பானது, ஆனால் அதையும் மீறி ஜனாதிபதியின் அமைதி திட்டம் நிலைத்திருக்கும் என நான் நம்புகின்றேன் என்றார். இதேவேளை சிறிய மோதல்கள் என்று கூறியிருந்தாலும் காசாவில் ஏற்பட்ட தாக்குதல்களில் குறைந்தது ஒன்பது பேர் உயிரிழந்ததாக காசா சிவில் பாதுகாப்பு நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதேவேளை இஸ்ரேல் பாதுகாப்பு படை இது பற்றி தெரிவிக்கையில், தெற்கு காசாவில் கமாஸ் தங்கள் வீரர்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தியதை தொடர்ந்து காசா முழுவதும் தாக்குதலை விரைவுபடுத்தியதாக கூறியுள்ளது. இதனை இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ் எச்சரித்தார். ஹமாஸ் ஐடிஎஃப் வீரர்களை தாக்கியதற்கும் பணிய கைதிகளின் உடல்களை திருப்பித் தரும் ஒப்பந்தத்தை மீறியதற்கும் கடுமையான விலையை கொடுக்கும் என்றார். பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு பாதுகாப்பு ஆலோசனைகளுக்கு பிறகு காசா பகுதியில் உடனடி மற்றும் சக்தி வாய்ந்த தாக்குதல்களை நடத்துமாறு ராணுவத்திற்கு உத்தரவிட்டதாக கூறினார். இதற்கிடையில் அக்டோபர் பத்து அன்று அமலுக்கு வந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தின்படி ஹமாஸ் இதுவரை இருபத்தி எட்டு பணிய கைதிகளின் உடல்களை இஸ்ரேலுக்கு ஒப்படைத்துள்ளது. ஆனால் சமீபத்தில் ஒப்படைக்கப்பட்டு பதினாறாவது உடல் ஏற்கனவே இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு திருப்பி அனுப்பப்பட்டதாக இஸ்ரேல் கூறியுள்ளது. இதனை இஸ்ரேல் திட்டமிட்ட ஏமாற்றம் என்றும் ஒப்பந்த மீறல் என்றும் குற்றம் சாட்டியுள்ளது. ஹமாஸ் இதனை மறுத்து இஸ்ரேலின் குண்டு வீச்சுகளால் சில இடங்களை அடையாளம் காண முடியாததாகிவிட்டது என்றும் விளக்கம் அளித்துள்ளது. எனினும் இஸ்ரேலிய ராணுவ வானொலி செய்தி காசா பகுதியிலுள்ள ஒரு மசூதிக்குள் கமாஸ் பயிற்சி மையம் மற்றும் ஆயுத கிடங்கு இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டதாக கூறியது. அங்கு இஸ்ரேலிய கிபோர்ட்ஸ்களின் மாதிரிகள், ஆர் பி ஜி ஏவுகணைகள் உள்ளிட்ட பல்வேறு ஆயுதங்கள் இருந்ததாக ஐ டி எஃப் தெரிவித்துள்ளது. எனினும் இவ்வளவு பதற்றங்களுக்கு இடையிலும் ட்ரம்ப் நிர்வாகம் தனது மத்திய கிழக்கு அமைதி முயற்சி பாதிக்கப்படாது என்று உறுதியாக கூறுகிறது. மத்திய கிழக்கில் அமைதி நிலைத்து நிற்கும், கமாஸ் தங்கள் நடவடிக்கையை நிறுத்தினால் எல்லோருக்கும் நன்மை ஏற்படும் என்று ட்ரம்ப் வலியுறுத்தினார்.
அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் வர்த்தக வரிகள், சர்வதேச அனுமதி முயற்சிகள் மற்றும் தனது அமைதி தரகர் வேடம் குறித்து பேசிக் கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக இந்தியா பாகிஸ்தான் மோதலை மீண்டும் முன்வைத்தார். புத்தம் புதிய அழகான ஏழு விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டன என்று அவர் கூறியபோது இரு அணு ஆயுத நாடுகளுக்கிடையேயான பழைய பதட்டம் மீண்டும் கவனத்தை ஈர்த்தது. ட்ரம்ப் தனது உரையில் இந்தியா பாகிஸ்தான் மோதலை தாம் முன்பு மத்தியஸ்தம் செய்து முடிவுக்கு கொண்டு வந்ததாக தெரிவித்தார். இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் அதை நிறுத்திவிட்டேன் என அவர் கூறியதோடு அந்த கூற்றை பாகிஸ்தான் ஆதரித்தாலும் இந்தியா அதனை மறுத்தது. இந்திய வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் அக்டோபர் பதினாறு அன்று செய்தியாளர்களிடம் கூறியதாவது: பிரதமர் மோடிக்கும் ஜனாதிபதி ட்ரம்புக்கும் இடையே எந்த உரையாடலும் நடந்ததாக எனக்கு தெரியாது. இதேபோல் வெளியுறவு செயலாளர் விக்ரம் மிஸ்ரி முன்பே விளக்கம் அளித்திருந்தார். பிரதமர் மோடி மற்றும் ட்ரம்ப் இடையேயான உரையாடல் ஆபரேஷன் சிந்தூர் குறித்து விளக்கம் அளிக்கும் வகையில் மட்டுமே இருந்தது. எந்த மத்தியஸ்தம் பற்றி பேச்சும் நடைபெறவில்லை என்றார். ஆபரேஷன் சிந்தூர் என்பது பாகிஸ்தானில் செயல்படும் பயங்கரவாத குழுக்கள் பைசரன் பள்ளத்தாக்கில் நடத்திய கொடூரமான தாக்குதலுக்கு பின் இந்தியா மேற்கொண்ட பதிலடி நடவடிக்கை. அந்த தாக்குதலில் இருபத்தி ஆறு அப்பாவி சுற்றுலா பயணிகள் உயிரிழந்தனர். இதனைத் தொடர்ந்து இந்தியா, பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதிகளில் உள்ள பயங்கரவாத தளங்களை இலக்காக கொண்டு தாக்குதல்கள் நடத்தியது. இதுபற்றி வெளியுறவு செயலாளர் விக்ரம் மிஸ்ரி கூறியதாவது: பாகிஸ்தான் தனது நிலப்பரப்பிலோ அல்லது அதன் கட்டுப்பாட்டில் உள்ள பிரதேசங்களிலோ உள்ள பயங்கரவாத அமைப்புகளுக்கு எதிராக எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அதற்கு பதிலாக மறுப்புகளும் குற்றச்சாட்டுகளும் மட்டுமே கூறி வருகிறது. இதனால் இந்தியா தடுக்கவும் முன்கூட்டியே தடுக்கவும் நடவடிக்கை எடுக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது என்றார். ட்ரம்ப் தனது உரைகளில் அடிக்கடி அமைதி தரகர் என்கின்ற வேடத்தில் தன்னை புகழ்ந்து பேசுகின்றார். ஐந்து மாதங்களில் ஐந்து போர்களை முடிவுக்கு கொண்டு வந்தேன், ஆறு மாதங்களில் ஆறு போர்கள் முடிந்தன என ட்ரம்ப் கூறியதாக பல முறை பதிவாகியுள்ளது. அவர் சில நாடுகளில் அமைதி முயற்சிகளுக்காக நோபல் பரிசுக்கு பரிந்துரைக்கப்பட்டதாக கூறியிருந்தாலும் அந்த பரிசு வெனிசுலா எதிர்க்கட்சித் தலைவர் மரியா கொரினா மாச்சோடோவுக்கு வழங்கப்பட்டது. அமெரிக்க அரசியல் வட்டாரங்கள் ட்ரம்பின் இத்தகைய மீண்டும் மீண்டும் வரும் கூற்றுக்கள் சொல் விளையாட்டு அல்லது பிரச்சார உத்தி என கூறுகின்றன. அமெரிக்கா ரஷ்யா எண்ணெய் நிறுவனங்களான ரோஸ்நெஃப்ட் மற்றும் லுகோயில் மீது புதிய பொருளாதார தடைகள் அறிவித்துள்ள நிலையில் ஜெர்மனி தனது நாட்டில் இயங்கும் ரோஸ்நெஃப்ட் துணை நிறுவனங்கள் இந்த தடைகளால் பாதிக்கப்பட மாட்டாது என உறுதியளித்துள்ளது. அமெரிக்க ரஷ்யா எண்ணெய் நிறுவனங்களான ரோஸ்நெஃப்ட் மற்றும் லுகோயில் மீது புதிய பொருளாதார தடைகள் அறிவித்துள்ள நிலையில் ஜெர்மனி தனது நாட்டில் இயங்கும் ரோஸ்நெஃப்ட் துணை நிறுவனங்கள் இந்த தடைகளால் பாதிக்கப்படாது என உறுதியளித்துள்ளது. அமெரிக்க தலைவர் டொனால்டு ட்ரம்ப் உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டுவர ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடினுடன் பேச்சுவார்த்தைகள் முன்னேறவில்லை என்று கூறி அதற்கான அழுத்தமாக ரோஸ்நெஃப்ட் மற்றும் லுகோயில் மீதான புதிய தடைகளை அறிவித்தார். ஆனால் ஜெர்மன் அரசாங்கம் அதற்கான விளக்கத்தை வெளியிட்டு இந்த தடைகள் தங்களது நாட்டில் இயங்கும் ரோஸ்நெஃப்ட் துணை நிறுவனங்களுக்கு பொருந்தாது என தெளிவுபடுத்தியுள்ளது. ஜெர்மன் அரசின் செய்தி தொடர்பாளர் கூறியதாவது: ரோஸ்நெஃப்ட் ஜெர்மன் துணை நிறுவனங்களை குறிவைக்கும் நோக்கில் எந்த தடைகளும் அமல்படுத்தப்படவில்லை என்பதை உறுதிப்படுத்தும் வகையில் தொடர்புடைய அமெரிக்க அதிகாரிகளிடமிருந்து பொருளாதார அமைச்சகம் உத்தரவாதங்களை பெற்றுள்ளது. இதனால் அந்த துணை நிறுவனங்களுடனான வணிக பரிவர்த்தனைகள் வழக்கம் போல தொடரலாம். அவரது கூற்றுப்படி அமெரிக்க நிர்வாகம் இதற்கான எழுத்துப்பூர்வ ஆவணத்தை ஜெர்மனிக்கு வழங்கியுள்ளது. மேலும் பெர்லின் அரசு விரைவில் சட்ட உறுதிப்பாட்டை வழங்கும் கூடுதல் விளக்கங்களையும் பெறும் என அவர் கூறினார். அதே நேரத்தில் ரோஸ்நெஃப்ட் நிறுவனத்தின் ஜேர்மன் கிளை ரஷ்யா தாய் நிறுவனத்திலிருந்து முற்றிலும் நிர்வாக ரீதியாக பிரிக்கப்பட்டுள்ளன எனவும் ஜேர்மன் அதிகாரிகள் வலியுறுத்தினர். ரோஸ்நெஃப்டின் ஜேர்மன் செயற்பாடுகள் அதன் ரஷ்ய தாய் நிறுவனத்திலிருந்து தனித்தனியாக இயங்குகின்றன. எனவே அவற்றின் வணிக நடவடிக்கைகளை ரஷ்யாவிலிருந்து கட்டுப்படுத்த முடியாது. இதன் மூலம் ரஷ்ய அரசு அல்லது ரோஸ்நெஃப்ட் தாய் நிறுவனம் எந்தவித வருமானமும் ஈட்ட முடியாது. ரோஸ்நெஃப்ட் ஜெர்மனி அந்த நாட்டின் எரிசக்தி துறையில் முக்கிய பங்காற்றும் நிறுவனம். உக்ரைன் போருக்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் ஜேர்மன் அரசு அதன் உள்ளூர் சொத்துக்களை மத்திய நிர்வாக கட்டுப்பாட்டில் வைத்துள்ளது. இதன் மூலம் ஜெர்மனியின் எரிசக்தி விநியோகத்தில் ரஷ்ய அரசின் நேரடி தாக்கத்தை குறைக்கும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தென்கொரியாவிற்கு வரவிருக்கும் சில மணி நேரங்களுக்கு முன்னர் வடகொரியா கடலில் இருந்து புதிய வகை ஏவுகணை சோதனையை மேற்கொண்டு அதிர்வை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் ஆசிய பிராந்திய தலைவர்கள் கலந்து கொள்ளும் ஆசிய பசிபிக் பொருளாதார ஒத்துழைப்பு மாநாட்டை முன்னிட்டு நடைபெறுவது மேலும் கவனத்தை ஈர்த்துள்ளது. அமெரிக்க ஜனாதிபதியாக பொறுப்பேற்ற பிறகு ட்ரம்ப் மேற்கொள்ளும் முதல் ஆசிய பயணம் இதுவாகும். அவர் இந்த வாரம் தென்கொரியாவிலிருந்து தனது சுற்றுப்பயணத்தை தொடங்கி பின்னர் சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங்குடனும் சந்திப்பில் பேசவிருக்கின்றார். ட்ரம்ப் புதன்கிழமை தென்கொரியாவின் கியோங்ஜூ நகரத்தை அடையவிருக்கின்றார். அங்கு பிராந்திய தலைவர்கள், வணிக தலைவர்கள் உள்ளிட்டோர் பங்கேற்கும் மாநாடு நடைபெறுகின்றது. இந்த பின்னணியில் செவ்வாய்க்கிழமை வடகொரியா மேற்கொண்ட ஏவுகணை சோதனை தென்கொரியாவிலும் அமெரிக்காவிலும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கொரிய தீபகற்பகத்தின் மேற்கு கடல் பகுதியிலிருந்து ஏவப்பட்டு அந்த குரூஸ் ஏவுகணை தரையில் உள்ள இலக்கை துல்லியமாக தாக்கியதாக வடகொரிய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. அது சுமார் ஏழாயிரத்தி எண்ணூறு வினாடிகள், அதாவது நூற்றி முப்பது நிமிடங்கள் பறந்து அதன் இலக்கை அடைந்ததாகவும் பாதை மற்றும் நேரம் துல்லியமாக பதிவு செய்யப்பட்டதாகவும் கூறப்படுகின்றது. சோதனை நடைபெற்ற போது வடகொரிய தலைவர் கிம் ஜோங் உன் சம்பவ இடத்தில் இல்லை எனவும் கூறப்படுகின்றது. ஆனாலும் வடகொரிய மத்திய ராணுவ ஆணையத்தின் துணைத் தலைவர் பாக் ஜாங் சோன் ஊடகங்களுக்கு அளித்த பேட்டியில் வடகொரியாவின் அணு மற்றும் ஏவுகணை திறன்களை நடைமுறையில் மேம்படுத்தும் வகையில் இந்த சோதனை ஒரு முக்கிய வெற்றி என்றும் தெரிவித்துள்ளார். இந்த சோதனை ட்ரம்பின் பயணத்தை முன்னிட்டு அமெரிக்க தென்கொரிய ராணுவ ஒத்துழைப்பு குறித்து நடக்கும் ஆலோசனைகளுக்கு புதிய சவாலாக அமையும் என நிபுணர்கள் குறிப்பிடுகின்றனர். அமெரிக்க தூதரக வட்டாரங்கள் இந்த சோதனை வடகொரியாவின் சமீபத்திய ஆகும், இதன் விளைவுகள் குறித்து தென்கொரியாவுடனும் ஜப்பானுடனும் இணைந்து மதிப்பீடு செய்யப்படும் என்று தெரிவித்துள்ளன. இத்துடன் குறித்த காணொலி நிறைவு பெறுகின்றது. இது குறித்ததான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக தெரிவிக்கலாம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சமூகம் மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.